ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவின் பாந்தவர்களே, இந்த தினத்திலே நாம் கன்னிமரியாருடைய திருப்பெயரின் நினைவை நாம் சிறப்பிக்கிறோம். இந்த விழாவானது பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. துருக்கியர்களுக்கு எதிரான வெற்றியை நினைவு கூறும் விதமாக அப்போதிருந்த திருத்தந்தை முதலாம் இன்னசென்ட் இதை திருச்சபையிலே அறிமுகப்படுத்தி இந்த விழாவை சிறப்பிக்க அவர் முனைந்தார். எனவே அந்த நாள் முதல் இந்த செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் நாள் தேவ அன்னையினுடைய திருப்பெயர் விழாவை நாம் நினைவு கூறுகிறோம். எனவே அன்பார்ந்தவர்கள், சாதாரணமாக ஒரு பெயர் ஒரு மனிதனுக்கு மதிப்பு தருகிறது. ஒரு பெயர் ஒரு மனிதனுக்கு அங்கீகாரத்தை தருகிறது. ஒரு பெயர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எடுத்து சொல்கிறது. ஒரு பெயர் ஒரு மனிதருக்கு ஆற்றலையும் ஆசிரியும் தருகிறது. எடுத்துக்காட்டாக நாம் சாதாரணமாக அன்னை தெரேசால் உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. அவர் செய்த பலவிதமான நற்பணிகள், பலவிதமான நற்செயல்கள், கடவுளை சார்ந்து வாழ்ந்த தன்மைகள் என்று பல விதங்களிலே நாம் எடுத்துக்காட்டி சொல்லிக்கொண்டே போகலாம். ஜான் போஸ்கோ வாலிபர்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தவர். டொமினிக் சாவியோ பாவம் செய்வதை விட சாவதே மேலென்று சொன்னவர். குழந்தை இயேசுவின் தெரேசா, தெரேசா என்கிற நான் அழிந்து விட்டேன், இயேசுவே என்னில் வாழ்கிறார். புனித பவுல் அடிகளார் வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே வாழ்கிறார். எனவே அந்த ஒரு பெயர் அவருடைய வாழ்க்கையெல்லாம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அந்த ஒரு பெயர் ஆற்றலையும் வல்லமையும் தருகிறது. அந்த ஒரு பெயர் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை, நற்பண்புகளை, நற்செயல்களை நமக்கு குறிப்பிட்டு சொல்கிறது. சாதாரணமாக வாழ்ந்த இந்த மனிதர்கள் புனிதர்களாக மாறுகின்ற பொழுது, அவர்கள் பெயரை உச்சரிக்கின்ற பொழுது ஒரு விதமான திடமும் வலிமையும் கிடைக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்த அந்த தாயினுடைய பெயர் எவ்வளவு மகத்துவம் மிக்கது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மரியா என்பதற்கு பழைய ஏற்பாட்டின் பொருளை நாம் பார்த்தோம் என்றால், மரியம் என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று எபிரேயத்திலே மிரியம் என்று அழைக்கப்படுகிறது. அராமை ஆண்டவர் இயேசுவும் அன்னை மரியாளும் யோசேப்பும் பேசிய மொழியிலே மரியம் என்று அன்னையினுடைய பெயர் அழைக்கப்படுகிறது. புதிய ஏற்பாட்டிலே மரியா என்று அழைக்கப்படுகிறது. எனவே இந்த அன்னையினுடைய பெயருக்கு அர்த்தம் என்னவென்றால் கருணை உள்ளவள், உயர்த்தப்பட்டவள், அன்புக்குரியவள், அழகுள்ளவள் என்று பல அர்த்தங்கள் இருக்கிறது. ஆனால் மேலோங்கிய அர்த்தம் மரியா என்பதற்கு அன்புக்குரியவர் என்ற அர்த்தமாகும். எனவே இந்த அன்னையினுடைய பெயரை நாம் உச்சரிக்கின்ற பொழுது சாத்தான் நடுநடுங்கிறது என்று புனித பிரிஜித்தம்மாள் தனது காட்சியிலே கண்டு எடுத்துரைக்கின்றார். இந்த அன்னை மரியாளுடைய பெயரை நாம் பக்தியோடு உச்சரிக்கின்ற பொழுது இயேசு என்கின்ற பெயர் எதிரொலிக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். எனவே அந்த இந்த அன்னையினுடைய பெயரை நாம் அடிக்கடி உச்சரிப்போம். அன்னை மரியாளை போன்று நாம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு உந்து சக்தியை இந்த பெயர் நமக்கு தருகிறது. எனவேதான் அன்னை மரியாளுடைய பெயரை உச்சரிக்கும் போது உடலுக்கு வலிமை கிடைக்கிறது, ஆன்மாவிற்கு பலம் கிடைக்கிறது, இயேசுவின் உடனிருப்பை நாம் உணரச் செய்கிறது. எனவே பக்தியோடு இந்த அன்னையினுடைய பெயரை நாம் பக்தியோடும் நம்பிக்கையோடு உச்சரித்து ஆண்டவர் இயேசுவை பிரதிபலித்து வாழ இன்றைய நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. மரியே என்று அழைப்போம், ஆண்டவருடைய உடனிருப்பை உணர்வோம். ஆமென்.